வரமாட்டேன்.
நான் சொல்றேன், நான் தண்ணி எடுத்து வாங்க.
நான் நியாயம் கிடைக்காம நான் இடத்த விட்டு நான் வரமாட்டேன் சார்.
சும்மா இங்க போயிடுறீங்க.
அநியாயம் பண்றவங்க தான் வாழ்றாங்க. அந்த ஏவிஎம் ஹாஸ்பிட்டல் வாசல்ல பாருங்க, அவ்வளவு அராஜகம் பண்றாங்க.
பண்றாங்க ரொம்ப.
தூத்துக்குள்ள எவ்வளவு பேர் உள்ள போனாங்க. ஒரு சமூக நலத்துறை மெம்பரா இருந்தா அவங்களுக்கு கீழே உள்ளவங்க இவ்வளவு இது பண்ணுவாங்களா கேக்குறேன்.
சரிம்மா, கலெக்டர் சாரை பார்ப்போம்.
அவங்களுக்கு அதிகாரம் கையில இருக்கணும்னு யாருனாலும் என்னனாலும் பண்ணலாமா? போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணா
செல்லுபடி ஆக மாட்டேங்குது.
சொல்றாங்க. திருநங்கைகள் நாங்க என்ன பண்ண முடியும்? என் பாப்பாவை அடிச்சு அவளு நெஞ்சில பிளேடு வச்சு வெட்டிட்டாங்க.
இதுல நெஞ்சில கோல் பத்தி
ஒரு ஸ்டூடெண்ட் கூட பார்க்காம.
சரி கேட்போம்மா, நம்ம கலெக்டர் சார்
இதுக்கு மேல என்ன சார் பண்ண முடியும்? யார்கிட்ட போய் பேசணும்?
வாங்க, உள்ள வாங்க.
எத்தனை நாடு நான் அலைஞ்சிருக்க தெரியுமா?
வாங்கம்மா, நம்ம கேட்போம்.
இங்க மட்டும் இல்ல, முதலமைச்சர் வரைக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணிக்க. முதலமைச்சர்லாம் என்னத்துக்குன்னா தெரியல எனக்கு.
சரி நீங்க வாங்க, கேட்போம் வாங்க.
கொஞ்சம் கூட ஒரு இதே கிடையாது, ஒரு நியாயத்துக்கு ஒரு இதே கிடையாதா?
கூப்பிடுங்க, அவங்க கூப்பிட்டு வாங்க, அவங்க உள்ள கூப்பிட்டு வாங்க, கூப்பிட்டு வாங்க, அவங்க உள்ள கூப்பிட்டு
விடுங்க மேடம், நான் இன்னைக்கு எனக்கு இந்த இடத்துக்கு கலெக்டர் வரணும்.
வாங்க, அவங்க கூப்பிட்டு வாங்க. ஏம்மா வாங்க, இங்க வாங்க.
விடுங்க விடுங்க மேடம், தொடாதீங்க, விடுங்க மேடம். இந்த இடத்துல கலெக்டர் வரணும். எவ்வளவு நாள் நானும்
இவ்வளவு நாங்க ஒரு மாசம் ஆச்சு மேடம் நாங்க கொடுத்து. இப்போ ஒரு இது கூட நடவடிக்கை இல்லாம என்னது சொல்ல, ஸ்டேஷன் முன்னால வச்சு அடிச்சிருக்காங்க.
விடுங்க மேடம்.
வேண்டாம் மேடம், நாங்க கலெக்டர் வந்து பேசுறோம், ஒண்ணுமே இல்லைன்னா அப்ப என்னதுக்கு சொல்லுங்க.
ஸ்டேஷன் முன்னாடி அவ்வளவு பேர் இருக்காங்க போலீஸ். அவங்க சேலை உங்க வீட்டுல உள்ளவங்களை யாரையாவது இப்படி மானமகப்படுத்துறதுக்கு சும்மா இருப்பீங்களா?
ஏம்மா இங்க வாங்க, ஏம்மா இங்க வாங்க, இங்க வாங்க பேசுவோம்.
சேலையை அவுத்தடிக்க சும்மா இருப்பீங்களா மேடம்?
ஒட்டு துணி இல்லாத வரைக்கும் எங்க அம்மாவை அடிச்சிருக்காங்க.
சேலையை மட்டும் சட்டையெல்லாம் கிழிச்சிட்டாங்க. அவங்களாம் திருநங்கைகளே கிடையாது.
ஏம்மா வாங்க, இங்க கேட்போங்கல்ல.
விடுங்க மேடம், இங்க கலெக்டர் இங்க வரட்டு. நாங்க எவ்வளவு அலைஞ்சிருக்க தெரியுமா? கொஞ்சம் கூட நியாயமே இல்லை மேடம்.
யாரு?
வேண்டாம் மேடம்,
இடையில ஒரு பிரச்சனை இல்ல, அப்படிதான் அரவாளை எடுத்து கொத்துனாங்க
ஏம்மா இருங்கம்மா, விடுங்க
சார் விடுங்க, நீங்க விடுங்க சார். சார் நீங்க வலையெல்லாம் நீங்க தான் உடைக்கீங்க, விடுங்க சார், விடுங்க.
விடுங்க, தீப்பெட்டி விடுங்கம்மா. சரி நீங்க தீப்பெட்டி விடுங்க.
நான் இப்ப விடுங்க, எதுக்கு சார் உயிரோட இருந்து விடுங்க, நீ தீப்பெட்டி விடுங்க சார்.
விடுங்க. ஏம்மா நான் முடிவு எடுத்து கொடுக்காங்கல்ல.
நான் அங்க ட்ரெஸ்
மேடம்.
ஏ விடுமா அங்க.
சார் எப்படி பாரு, இவங்க எல்லாம் என்னத்துக்கு இருந்து இதை மட்டும் தான் நீங்க பண்ணுவீங்க, வேற எதுவுமே
ஆமா
சரி, நான் என்னென்னு டீட்டெயில் எடுத்து சொல்கிறேன் ஒரு 10 நிமிஷத்தில்.
பண்ண மாட்டீங்க.
என்ன வாங்கியாச்சு, மறுபடியும் வாங்கியாச்சு, தண்ணி ஊற்றிட்டாச்சு, என்ன பார்த்து
அதான் இதை மட்டும் தான் பண்ணுவீங்க. விடுங்க, தீப்பெட்டி இதுக்கப்புறம் இருந்து என்ன சார்?
தீப்பெட்டி விடுங்க.
இதுதான், இது பண்றதுக்கு மட்டும் தான் இவங்கெல்லாம், வேற ஒண்ணுத்துக்கு இல்ல. நான் இப்ப அங்க ரோட்ல போய் உட்கார போறேன். அவங்கள வர சொல்ல கூட்டு போய் என்ன சொல்லுவாங்க?
நீங்க வந்து சொன்னா என்ன? நீங்க வந்து சொல்லுங்க, வாங்க.
எத்தனை ஆட்ட எவ்வளவு நாள் நான் வந்திருக்கேன்.
எத்தனை வாட்டி மேடம் சொல்றது?
சார் என்ன எங்கே கம்ப்ளைண்ட் கொடுங்க சார்?
இவங்க ஒரு அதிகாரத்துல இருந்தா கூட என்ன வேணாலும் பண்ணலாமா?
பெரிய இடத்துக்கு போகணுமா? வேண்டாம், அந்த இதே வேண்டாம்.
இல்ல திருநங்கைகள்ல என்ன பண்ணாலும் எதுவும் கேட்க மாட்டாங்களாமா? நானும் ஒரு திருநங்கை தான், ஆனா யாரையுமே இப்படி துன்புறுத்துனதெல்லாம் கிடையாது. அவங்க வீட்டுல எவ்வளவு பேர் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா?
சரி ஏம்மா இங்க வாங்கம்மா, நம்ம பேசுவோம்.
வாங்க, நாங்கள் கூட்டு போகிறோம் சொல்கிறோம், வாங்க.
நான் பார்த்து எல்லாம் இதுல இருக்குல்ல.
போலீஸ் கூட்டு போகல.
உட்காருங்க, ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க.
இல்ல சார், இதான் சார் கூட்டு போங்க ஒண்ணு இல்ல நான் வரேன் சார், கூட்டு போங்க.
வாங்க, வாங்கம்மா, இங்க வாங்க, நான் கூட்டு போறேங்க. என்னன்னு கேட்டுதான் கூட்டு.
என்ன சார், என்ன எத்தனை நாள் நாங்க சொல்றது?
என்ன டீட்டெயில் நீங்க அம்மா, எந்த ஸ்டேஷன்ல
ஒரு பட்டியல் வகுப்பை ஒரு ஜாதி ரீதியாவும் இப்படி பண்றாங்க. ஏன் குறைஞ்ச ஜாதி கூடுன ஜாதின்னு எதுவும் இருக்குதா சொல்லுங்க?
இருங்க, நான் சொல்ல கேளுங்க. ஏம்மா இருங்க, நீங்க வாட்டுக்கு சொல்லுவாங்க. எங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, என்ன பண்ணாங்க, எது டீட்டெயில் சொல்லாம போங்க போங்கன்னா என்ன சொல்லுங்க, என்ன நடந்தது?
அப்படிதான் பண்றாங்க. அந்த எழுதுனதே அந்த இது எங்கம்மா?
அதை கொடுங்க.
இதோட எத்தனை பெட்டிஷன் கொடுத்தாலும் பரவாயில்ல. எங்க இருக்கு
எங்க கொடுத்தீங்க?
முதலமைச்சர்?
நான் சொல்றேன், நான் தண்ணி எடுத்துட்டு வாங்க.
வரமாட்டேன் நான். நியாயம் கிடைக்காம அந்த இடத்த விட்டு நான் வரமாட்டேன் சார்.
சும்மா எங்கிட்டு போயிடுறீங்க?
ரொம்ப அராஜகம் பண்றாங்க, ரொம்ப.
அநியாயம் பண்றவங்க தான் வாழ்றாங்க. அந்த ஏவிஎம் ஹாஸ்பிட்டல் வாசல்ல பாருங்க, அவ்வளவு அராஜகம் பண்றாங்க. தூத்துக்குள்ள எவ்வளவு பேர் உள்ள போனாங்க. ஒரு சமூக நலத்துறை மெம்பரா இருந்தா அவங்களுக்கு கீழே உள்ளவங்க இவ்வளவு இது பண்ணுவாங்களா கேக்குறேன்.
சரிம்மா, கலெக்டர் சார் பார்ப்போம்.
அவங்களுக்கு அதிகாரம் கையில இருக்கணும்னு யாருனாலும் என்னனாலும் பண்ணலாமா? போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணா
செல்லுபடி ஆக மாட்டேங்குது.
சொல்றாங்க. திருநங்கைகள் நாங்க என்ன பண்ண முடியும்? என் பாப்பாவை அடிச்சு அவளு நெஞ்சில பிளேடு வச்சு வெட்டிட்டாங்க.
இதுல நெஞ்சில கோல் பத்தி
ஒரு ஸ்டூடெண்ட் கூட பார்க்காம.
சரி கேட்போம் வாங்க, நம்ம கலெக்டர்
இதுக்கு மேல என்ன சார் பண்ண முடியும்? யார்கிட்ட போய் பேசணும்?
வாங்க, உள்ள வாங்க,
எத்தனை நாடு நான் அலைஞ்சிருக்க தெரியுமா?
வாங்கம்மா, நம்ம கேட்போம்.
இங்க மட்டும் இல்ல, முதலமைச்சர் வரைக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணிக்க. முதலமைச்சர்ல என்னத்துக்குன்னா தெரியல எனக்கு.
சரி நீங்க வாங்க, கேட்போம் வாங்க.
கொஞ்சம் கூட ஒரு இதே கிடையாது.
கூப்பிடுங்க, அவங்க கூப்பிடுவாங்க, அவங்க உள்ள கூப்பிடுவாங்க,
ஒரு நியாயத்துக்கு ஒரு இதே கிடையாதா?
கூப்பிடுவாங்க, அவங்க உள்ள கூப்பிடுவாங்க.
விடுங்க மேடம். நான் இன்னைக்கு எனக்கு இந்த இடத்துக்கு கலெக்டர் வரணும்.
வாங்க, அவங்க கூப்பிடுவாங்க. ஏம்மா வாங்க, இங்க வாங்க.
விடுங்க விடுங்க மேடம், தொடாதீங்க, விடுங்க மேடம். இந்த இடத்துல கலெக்டர் வரணும். எவ்வளவு நாள் நானும்
இவ்வளவு நாங்க ஒரு மாசம் ஆச்சு மேடம் நாங்க கொடுத்து. இப்போ ஒரு இது கூட நடவடிக்கை இல்லாம என்னது சொன்ன ஸ்டேஷன் முன்னால வச்சு அடிச்சிருக்காங்க.
விடுங்க மேடம்.
வேண்டாம் மேடம், நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து கலெக்டர் வந்து பேசுறாங்க.
ஸ்டேஷன் முன்னாடி அவ்வளவு பேர் இருக்காங்க போலீஸ். அவங்களுடைய சேலை, உங்க வீட்டுல உள்ளவங்களை யாரையாவது இப்படி
ஒண்ணுமே இல்லைன்னா அப்ப என்னதுக்கு சொல்லுங்க.
ஏம்மா இங்க வாங்க, ஏம்மா இங்க வாங்க, இங்க வாங்க, பேசுவோம்.
மானபங்கப்படுத்துற சும்மா இருப்பீங்களா? சேலையை அவுத்தடிக்க சும்மா இருப்பீங்களா மேடம்?
ஒட்டு துணி இல்லாத வரைக்கும் எங்க அம்மாவை அடிச்சிருக்காங்க.
சேலையை மட்டும் சட்டையெல்லாம் கிழிச்சிட்டாங்க. அவங்கள திருநங்கைகளே கிடையாது.
ஏம்மா வாங்க, இங்க கேட்போங்கல்ல.
விடுங்க மேடம். இங்க கலெக்டர் இங்க வரட்டு. நாங்க எவ்வளவு அலைஞ்சிருக்க தெரியுமா?
சரி வாங்க, இங்க வந்து சொல்லுங்க, இங்க வந்து கொடுத்த பிறகு சால்வ் பண்ண
கொஞ்சம் கூட நியாயமே இல்லை மேடம். வேண்டாம் மேடம்.
இடையில ஒரு பிரச்சனை இல்லை, அப்படிதான் அரவாளை எடுத்து கொத்துனாங்க.
விடுங்க சார்,
இருங்கம்மா, விடுங்க
வாங்க.
சார் விடுங்க, நீங்க விடுங்க சார். சார் நீங்க வலையெல்லாம் நீங்க தான் உடைக்கீங்க, விடுங்க சார், விடுங்க.
விடுங்க, தீப்பெட்டி விடுங்கம்மா. சரி நீங்க தீப்பெட்டி விடுங்க.
நான் இப்ப விடுங்க.
வாங்க, கொடுங்க கொடுங்க.
விடுங்க, ஏம்மா நான் முடிவு எடுத்து கொடுக்கங்கல்ல.
எதுக்கு சார் உயிரோட இருந்து? விடுங்க, தீப்பெட்டி விடுங்க சார். நான் அந்த ட்ரெஸ்
மேடம்
ஏ விடுமா, அங்க
சார். எப்படி பாரு, இவங்கெல்லாம் என்னத்துக்கு இருந்து இதை மட்டும்தான் நீங்க பண்ணுவீங்க, வேற எதுவுமே
ஆமா,
சரி, நான் என்னென்னு டீட்டெயில் எடுத்து சொல்கிறேன் ஒரு 10 நிமிஷத்தில்.
பண்ண மாட்டீங்க.
என்ன வாங்கியாச்சு, மண்ணு வாங்கியாச்சு, தண்ணி ஊற்றிட்டாச்சு, என்ன பார்த்து சொல்கிறேன்.
அதான் இதை மட்டும் தான் பண்ணுவீங்க. விடுங்க. தீப்பெட்டி இதுக்கப்புறம் இருந்து என்ன சார்?
தீப்பெட்டி விடுங்க.
இதுதான், இது பண்றதுக்கு மட்டும்தான் இவங்கெல்லாம், வேற ஒண்ணுத்துக்கு இல்ல. நான் இப்ப இங்க அங்க ரோட்ல போய் உட்கார போறேன்.
அதுல என்னத்த பிரச்சனை?
அவங்கள வர சொல்ல கூட்டு போய் என்ன சொல்லுவாங்க?
ஏங்க நீங்க வந்து சொன்னா என்ன? நீங்க வந்து சொல்லுங்க, வாங்க. உங்களுக்கு
எத்தனை ஆட்ட எவ்வளவு நாள் நான் வந்திருக்கேன்.
எத்தனை வாட்டி மேடம் பெரிய இடத்துக்கு தான் போகணும், செல்லுபடி ஆகாது.
இவங்க ஒரு அதிகாரத்துல இருந்தாங்கன்னா என்ன வேணாலும் பண்ணலாமா?
பெரிய இடத்துக்கு போகணுமா? வேண்டாம், அந்த இதே வேண்டாம்.
இல்ல திருநங்கைகள்ல என்ன பண்ணாலும் எதுவும் கேட்க மாட்டாங்களாமா? நானும் ஒரு திருநங்கை, ஆனா யாரையுமே இப்படி துன்புறுத்துனதெல்லாம் கிடையாது. அவங்க வீட்டுல எவ்வளவு பேர் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா?
சரி அம்மா, இங்க வாங்கம்மா, நம்ம பேசுவோம்.
வாங்க, நாங்க கூட்டு போறோம் சொல்றோம். வாங்க வாங்க.
எல்லாம் இதுல இருக்குல்ல.
போலீஸ் கூட்டு போகுது.
அம்மா, இல்ல உட்காருங்க, ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க.
இதுலயே உட்காரும்.
வாங்க, வாங்கம்மா, இங்க வாங்க, நான் கூட்டு போறேங்க.
கூட்டு போங்க ஒண்ணு, இல்ல நான்
என்ன மேடம் இப்படிலாம் பண்றாங்க?
என்னன்னு கேட்டுதான் கூட்டு.
என்ன சார், என்ன எத்தனை நாள் நாங்க சொல்லுங்க.
என்ன டீட்டெயில் நீங்க அம்மா, எந்த ஸ்டேஷன்?
ஒரு பட்டியல் வகுப்பை ஒரு ஜாதி ரீதியாவும் இப்படி
தப்பு பண்றவங்களுக்கு அநியாயம்.
இருங்கம்மா, இருங்க, நான் சொல்றேன் ஏம்மா, இருங்க.
பண்றாங்க. ஏன் குறைஞ்ச ஜாதி கூடுன ஜாதின்னு எதுவும் இருக்குதா சொல்லுங்க?
நீங்க வாட்டு சொல்லுங்க, எங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, என்ன பண்ணாங்க, எது டீட்டெயில் சொல்லாம போங்க போங்கன்னா என்ன சொல்லுங்க, என்ன நடந்துச்சு?
அப்படிதான் பண்றாங்க. நான் எழுதுனதே அந்த இது எங்கம்மா?
அதை கொடுங்க.
இதோட எத்தனை பெட்டிஷன் கொடுத்தாலும் பரவாயில்ல. எங்க இருக்கு
எங்க கொடுத்தீங்க?
முதலமைச்சர்?